மக்கள் திலகம் எம்ஜிஆர் வீட்டில் என்டிஆர் ஏன் மக்கள் திலகத்தை பார்க்க வந்தார்? இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம், வாங்க பார்ப்போம்.
தெரியுமா சொல்லாமலே புரியுமா பாவை உனக்கு செய்தி தெரியும்.
மெகா டிவி ஆதவனை அழ வைத்த மக்கள் திலகத்தின் மனித நேய பண்பு.
அரசன் கொடுக்காத தீர்ப்பை, அந்த ஆண்டவன் கொடுக்காத தீர்ப்பை எம்ஜிஆர் தருவார். இது எம்ஜிஆர் நீதிமன்றம், இம்மீடியட் ஜட்ஜ்மெண்ட். மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் மனிதாபிமானமே என்று இவர்கள் வாதிட்ட போது என் இதயம் கசிந்தது, என் கண்கள் கலங்கின. துரைக்கருணா போலவே எனக்கும் தொண்டை அடைக்கிறது இன்பத்தால். அந்த மனிதாபிமானமிக்க மகோன்னத மனிதனினுடைய அந்த கருணாமூர்த்தியினுடைய
வார்த்தையை கவனித்தீர்களா? கருணாமூர்த்தி என்று வர்ணிக்கிறார்.
அந்த மாபெரும் மனிதனுடைய அந்த இதயம் அந்த மனிதாபிமானத்தை கக்கிய போது எனது இதயம் கசிந்தது. அந்த இரத்த நாளங்கள் விம்மின. எனது கண்கள் கண்ணீர் துளியை இப்போதும் சிந்திக் கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த மனிதனின் மனிதாபிமானத்தின் மூலமாக கிடைத்த உணர்வு.
மக்கள் திலகத்தின் மகத்தான புகழுக்கு காரணம் மனிதாபிமானமா, சமூக அக்கறையா என்ப பட்டிமன்றம் ஆதவன் அவர்கள் நடுவர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
இந்த பக்கம் மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் அவரது சமூக அக்கறையே என்று இந்த மூவரும் வாதிட்டு, அணித்தலைவர் மீண்டும் வாதிட்டு, இவர்களுடைய கருத்தை நினைக்கும் போது அப்போது எனக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது தெரியுமா? இந்த உலகிலேயே மிகப்பெரிய உச்சகரமான இடம் அது எவரெஸ்ட் சிகரம். அந்த எவரெஸ்டின் மீது நின்று கைதட்ட வேண்டும் என்று தோன்றியது. ஒரு ராயல் சல்யூட் அடிக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆக இவங்க பேசுற உணர்வு அந்த. ஆக எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை நினைக்கும் போது கண்கள் கசியும், இந்த உலகத்தினுடைய ஆழம் புரியும். எம்ஜிஆருடைய சமூக அக்கறையை நினைக்கும் போது மெய் சிலிர்த்து எழுந்து நின்று உயர நின்று கைதட்ட வேண்டும் என்று தோன்றும். இந்த உலகத்தினுடைய உயரம் தெரியும். இந்த பூமி பந்தினுடைய ஆழம் எவ்வளவு, இந்த பூமி பந்தினுடைய உயரம் எவ்வளவு, அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். சரி, நானும் என் பங்குக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் மனிதாபிமானத்தின் உச்சத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள், சமூக அக்கறையினுடைய உச்சத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள். அதை மட்டும்தான் பேச போகிறேன். எம்ஜிஆர் கூடவே எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் நாகூர்காரரு, ஒரு இஸ்லாமிய சகோதரர். எம்ஜிஆர் அவருக்கு ரவீந்திரன் பேர் வச்சதே எம்ஜிஆர் தான். ரவீந்திரன் சொன்னா யாருக்கும் தெரியாது, எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்திரன் சொல்லணும். என்னென்ன முத்தன்னே நாடோடி மன்னல்ல உதவி வசனகர்த்தா. ஆனா கிட்டத்தட்ட அவர் தான் வசனகர்த்தா. ஆமா, அந்த அவருக்கு கல்யாணம் நாட்களை பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு, ராமாவரம் இல்லத்துல எம்ஜிஆர் அவரது மூத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் தன்னுடைய கல்யாண டேட்டை அனௌன்ஸ் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாரு. இப்போ சக்கரபாணி கேக்குறாரு, எப்பா ரவீந்திரா, உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு வேணும்? இவர் சொல்றாரு, பதினாறு ரூபா. எவ்வளவு? ஒன் சிக்ஸ், பதினாறு ரூபா கொடுங்கன்றாரு. சக்கரபாணி சிரிக்கிறாரு. எம்ஜிஆர் பக்கத்துல உட்கார்ந்து அசந்து போயிருக்கிறாரு, என்ன பதினாறு ரூபா கேட்கிறாம்னு. அப்ப சக்கரபாணி சொல்றாரு, எப்பா பதினாறு ரூபா நீ இஸ்லாமிய கல்யாணம் பிரியாணிக்கே பத்தாதப்பா, ஒரு பிரியாணிக்கே பத்தாத. அப்ப ரவீந்திரன் சொல்றாரு, நான் உங்ககிட்ட வளர்ந்தவன், உங்ககிட்ட வாழ்ந்தவன், என்னை எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கீங்க, எனக்கு பதினாறு ரூபா போதும். இதுவும் எதுக்குன்னா, எங்கள் அவர்களில் தாலி செய்யும் போது ரெண்டு கிராம் தங்கம் தேவைப்படும். அந்த ரெண்டு கிராம் தங்கம் அந்நாளில் பதினாறு ரூபாய், அது போதும் என்கிறார்கள். எம்ஜிஆரே அசந்துட்டார். எம்ஜிஆர் அசர வைக்கிறதுக்கு ஒரு தனி கலை. எம்ஜிஆரை பார்த்து நாம் அசந்துருவோம், ஆனா எம்ஜிஆரை அசர வைத்தவர்களும் உண்டு. இவர் கேட்ட பதினாறு ரூபாய சக்கரபாணி அவர் கையால கொடுத்துட்டாரு. ரவீந்திரன் வாங்கிட்டாரு, சக்கரபாணி போயிட்டாரு. இப்ப ரவீந்திரனுக்கு சக்கரபாணி வெளியே போயிட்டாரு, எம்ஜிஆர் வீட்டுக்குள்ள இருக்காரு. என்ன செய்யன்னு தெரியல, வெளியே அப்படியே நிக்கிறாரு. ஒரு சில நிமிடங்கள் மக்கள் திலகம் வெளியே வருகிறார். அவர் கேட்கார், என்ன ரவீந்திரா, ஏன் என்ன நிக்கிற, பணம் பத்தலையா? அவர் அதுக்கு இல்லனே, நான் கேட்டது பதினாறு ரூபா தானே, கொடுத்துட்டீங்க, பணம் போதும். என்ன தலைவா, எம்ஜிஆர் பார்த்து சொல்றாரு, இத உங்க கையினால கொடுப்பீங்கன்னு நினைச்சேன்றாரு. ஏங்க எம்ஜிஆர் மனிதனை நினைத்து பாருங்க. எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உலகத்திலேயே அனைவராலும் மிகப்பெரிய ராசிக்காரர் என்று மதிக்கப்பட்டவர்.
அப்படியே மதுராந்தகத்தை தாண்டி செங்கல்பட்டு மெயின் ரோடு வந்த உடனே அதிகாலை நேரம், மக்கள் எல்லோரும் காரில் போற எம்ஜிஆர் என்பதை புரிந்து கொண்டு, ஐயா வந்துட்டியா ஐயா, எங்க நிலத்துல விளைச்சலே இல்ல, உன் கால பதியா, உன் ராசியில எங்க நிலம் விளையும்னு சொல்றாங்க. ஒருத்தன் சொல்றான், ஏ அந்த தங்க காலை கொண்டியா சகதியில வைக்க சொல்ற, ஐயா நீங்க இங்கேயே இருங்க, ஒரு மண் சட்டியில எங்க நிலத்துல இருந்து மண்ணை எடுத்துட்டு வரேன், அந்த மண்ணை நீங்க தொட்டு கொடுங்க, அது நாங்க தூவுறோம், அங்க பொன் விளையும்னு சொல்றான். இப்படி உலக மக்கள் எல்லாம் எம்ஜிஆர் ராசி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
அடப்பாவி, இதுதான் உன் தயக்கத்துக்கு காரணமா? எங்கள் அண்ணன் வந்து புள்ளக்குட்டிக்காரன்டா, அவன் அவர் கையால் கொடுத்தா நீயும் அதே மாதிரி புள்ளக்குட்டியோடு சந்தோஷமாக இருக்கணுன்றதுனால தான் அவர் கையால் கொடுக்க சொன்னான்டா, இதில் வேறு எதுவும் இல்லை, சரி இந்தா அப்படின்னு காசை கொடுத்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு வாழ்த்துறார்.
அது என்ன சொல்லி கேட்ட? தாலி சென்டிமெண்ட் சொல்லி கேட்ட. எங்க அண்ணன் புள்ள குட்டிக்காரட்டா, அவர் கையினால ஏன் கொடுக்க செஞ்ச தெரியுமா? நீயும் அவரை போல புள்ள குட்டியோடு சிறந்து வாழணும்டா.
என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
தன்னை தாழ்த்துகிறான். ஐயோ, இந்த சென்டிமெண்ட் உண்மையோ பொய்யோ, எது ஒரு காலத்தாலும் ரவீந்திரன் புள்ள குட்டி இல்லாம போயிடக்கூடாது. உலகத்துல எவனாவது நினைப்பானாயா? உலகத்துல எவனாவது நினைப்பானா? கடவுள் குணம் என்றால் இது கடவுளுக்கும் மேலான குணம், தெய்வ குணம். இன்னைக்கு நம்ம இதய தெய்வம் எம்ஜிஆர் கூப்பிடுறோமே, அதற்கு இந்த மனிதாபிமானம் உச்சம். எம்ஜிஆர் மனிதாபிமானத்தால் உச்சம் தொட்ட இன்சிடென்ட் அது. உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, பைத்தியக்காரா, பதினாறு ரூபாய் எங்க அண்ணன் கையினால் கொடுத்தேன், நீ தாலி சென்டிமெண்ட் சொல்லி கேட்ட, இந்தாடா பத்தாயிரம் ரூபான்னு திருப்பி பத்தாயிரம் ரூபாய் இவர் கொடுக்கிறார். பத்தாயிரம் ரூபாய் அன்று எவ்வளவு தெரியுமா? ஒரு பவுன் தங்கம் சுமார் நூறு ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் அது நூறு பவுன் காசு. ரவீந்திரனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எம்ஜிஆரையா ராசி கட்டவர் என்று அவர் நினைத்துக் கொண்டார். காலில் விழுந்து புலம்புகிறான். தலைவா, என் தெய்வமே, என் தாயே, நீ இப்படி சொல்லலாமா? உன்னை எல்லாம் நாங்கள் அப்படியா நினைத்திருக்கிறோம். உன் கைப்பட்டால், உன் மூச்சு காற்றுப்பட்டால் இந்த உலகம் பொன்னுலகாகும். அதை உலகம் கண்டு கொண்டிருக்கிறது. நீ இப்படி சொல்லலாமான்னு எம்ஜிஆர் காலில் விழுந்து பதறாரு, சிதறாரு, அழுகிறாரு, குலுங்குறாரு. எம்ஜிஆர் அவரை தூக்கி நிறுத்தி, இந்த பத்தாயிரமும் போதவில்லை என்றால் கேள் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்காரு. இப்படி எல்லாம் ஒரு இன்சிடென்ட், ஒரு நிகழ்ச்சி உலகத்தில் எந்த காவியத்திலாவது, எந்த காப்பியத்திலாவது, யார் வரலாற்றிலாவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எவன் வாழ்க்கையும் இப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானம் நடந்திருக்கிறதா? எம்ஜி மனிதாபிமான விஷயத்தில் எம்ஜிஆரை வேறு யாரோடும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள்.
யாரையும் எம்ஜிஆரோடு ஒப்பிடாதீர்கள், இது நடக்காது. அதை நினைக்கும் போது கண்கள் இதயம் கசிகிறது, கண்கள் படிக்கிறது. இது எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை சொல்ல ஒரு லட்சம் ஒரு கோடி இன்சிடென்ட் சொல்லலாம். இந்த ஒண்ணு முடிச்சுக்கிறேன். அடுத்து சமுதாய அக்கறைக்கு வாங்க. எம்ஜிஆர், நீங்க திருக்குறள் படிச்சீங்கன்னா, அதாவது அரசியல் அப்படிங்கக்கூடிய ஒரு இயல், அதுல கிட்டத்தட்ட இருபத்தைந்து அதிகாரம் இருக்கு. அந்த இருபத்தைந்து அதிகாரமும் அரசனுக்கு தேவையானது. அதுல தொடக்கத்திலேயே இறைமாட்சின்னு வரும். அந்த அரசனுக்கு தேவையான இலக்கணங்களாக வள்ளுவர் வகுத்திருக்கிறார் இருபத்தஞ்சு திருக்குறள், இருநூத்தி ஐம்பது பாட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த இருபத்தஞ்சு திருக்குறளையும் வள்ளுவர் எம்ஜிஆரை பார்த்துத்தான் எழுதியிருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் சொல்ல முடியவில்லை. காலகட்டத்தால் பின்தங்கி விட்டார்கள். இல்லை இல்லை, ஒருவேளை ஜென்மங்களை ஒத்துக்கொண்டால் வள்ளுவருக்கு முந்தைய ஜென்மத்தில் எம்ஜிஆர் பிறந்திருக்க கூடும், ஆண்டிருக்க கூடும், அதை பார்த்து வள்ளுவன் எழுதியிருக்க கூடும். அந்த இருநூத்தி ஐம்பது திருக்குறளை படிச்சு பாருங்க. அப்போ அரசியல் வியூகம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அப்ப எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் தமிழுக்கு எப்படியோ அது மாதிரி ஆந்திராவில என்டிஆர், இங்கே எம்ஜிஆர் என்டிஆர், இங்கே நமக்கு இவர் இதய தெய்வம், அவர் அங்கு தேவுடு. அந்த மக்கள் அவர் எப்படி வைத்திருந்தார்கள்? ஒரு தடவை எம்ஜிஆர் ராமாவர இல்லத்திற்கு பார்க்கறதுக்கு என்டிஆர் வராரு. என்டிஆர் அப்ப கட்சி ஆரம்பிக்கல, என்டிஆர் முதலமைச்சர் இல்ல, என்டிஆர் கிருஷ்ணர், என்டிஆர் நடிகர், என்டிஆர்ங்கிறவர் அவர் ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதன். ராமாவர இல்லத்திற்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் பார்க்க வராரு. வந்த உடனே எம்ஜிஆர் உதவியாளர்கள், ஐயோ மேலே எம்ஜிஆர் ரொம்ப டயர்டா படுத்திருக்காரு, கீழே பார்க்க வந்திருக்கவர் என்டிஆர். இந்த வேலைக்காரங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எம்ஜிஆர் செக்ரட்டரி, செயலாளர், பணியாளருடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அப்படியே சிதறி போறாங்க, பதறி போறாங்க. இப்ப சொல்ற என்டிஆர் தலைவர் இருக்காரா? யாரு என்டிஆர் கேட்காரு எம்ஜிஆர், தலைவர் இருக்காரா? அப்ப அவங்க ஐயா இருக்காரு, இப்பதான் தூங்க போனாரு. பொதுவா அவர் தூங்க போனா நாங்க உடனே எழுப்ப மாட்டோம், தேவைப்பட்டா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில நின்னு கதவை தட்டுவோம். அப்போ அந்நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க தலைவர் ஆ அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுப்பாரு. இதுதான் எங்க பழக்கம். என்டிஆர் சொல்றாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் உட்கார்ந்துருக்கேன். ஏய், எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங்கயா, எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங். இவங்க போய் சொல்லல. கால் மணி நேரம் ஆகுது, அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. என்டிஆர் முகம் கூலாவே இருக்கு. அவங்க பணியாளரை பற்றி பதட்டப்படாதீங்க, நேரம் ஆகுதுன்னு பதட்டப்படாதீங்க, தலைவர் ஓய்வு எடுக்கட்டும், பாவம் விடிய விடிய என்னென்னமோ படிகள் ஈடுபட்டிருப்பாரு, தூங்கட்டும் அப்படி சொல்ற.
இதுக்கு மேல இவங்களுக்கு மனசு கேட்காம இப்ப எம்ஜிஆர் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அறையினுடைய, முதலமைச்சர் எம்ஜிஆர் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அறையினுடைய கதவை தட்டுறாங்க. அங்க உள்ள ஆ உள்ளவா அந்த உதவியாளர் உள்ள போறாரு. எம்ஜிஆர் என்ன தலைவா, உங்களை பார்க்க என்டிஆர் வந்திருக்காருன்னா எம்ஜிஆருக்கு எப்படி இருக்கும்? டக்குன்னு வந்திருக்காரு. எம்ஜிஆர் வந்து யானை இல்ல, படுத்தா லேட்டா எந்திரிக்கிறதுக்கு. எம்ஜிஆர் குதிரை, எந்த டயர்ல என்ன படுத்தாலும் டப்புன்னு எந்திரிப்பாரு. என்ன சொல்றாரு? என்டிஆர் வந்திருக்காரு. எப்ப வந்தாரு? அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஏங்க என்னங்க சொல்றீங்க, சொல்ல வேண்டாமா? இல்ல நீங்க ரொம்ப டயர்டா படுத்தீங்க, அதுலயும் குறிப்பா ஒரு நாளும் சொல்லாத சொல்ல சொன்னீங்க. ஒரு நாள் இப்படி சொல்ல மாட்டீங்க, தூங்க போகும்போது ஒரு நாளும் சொல்ல மாட்டீங்க இன்னைக்கு சொன்னீங்க. இன்னைக்கு என்னைய எது பிரச்சனை வந்தாலும் எழுப்பாதேன்னு வர சொல்லிட்டீங்க. எம்ஜிஆர் ஒரு நாள் சொல்ல மாட்டாராம். அப்ப எவ்வளவு பெரிய டயர்ல போயிருப்பாரு, அது வேற சொல்லிட்டீங்க. நாங்க என்ன பண்றதுன்னு. சரி சரி, ஒன்று சரி, ரெண்டு ஓவல் எடுத்துக்கோ. ஓவல் அப்ப முதல்ல ஓவல் என்னன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆத்திரடியா வாங்கிட்டு எம்ஜிஆர் இப்போ என்டிஆர் பார்க்க கீழே வராரு. முறைப்படி என்ன சொல்லணும்? அவரை மேல வர சொல்லு. தலைவன் கீழே வராரு. நமது தெய்வம் ஆந்திர தெய்வத்தை தேடி வருகிறது. இவரை கண்டவங்க அவர் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே எம்ஜிஆர் என்ன சாப்பிட்டீங்களான்னு. என்டிஆர் எல்லாம் அதிகாலையில அஞ்சரை மணிக்கே சாப்பிடுறாரு. அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி சாப்பிட்டு தலைவாழை இலையில உணவு, கோழி சூப்பு, ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டு ஆறு மணிக்கு அவர் வெளியில வந்தா அப்படி பல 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 பலன்னு இருப்பாரு. இப்போ எம்ஜிஆர் அவர் சொல்ல சாப்பிட்டேன்றாரு. சரி, என்னமோ காதுல பேசுறாங்க. எம்ஜிஆர் சொல்றாரு, ஒரு பத்து நிமிஷம் இந்த வாரம். எம்ஜிஆர் போறாரு, ரெடி ஆயிட்டு வாரார். எம்ஜிஆர் என்டிஆர் கூட போறார். எங்க போறாரு தெரியுமா? மாந்தோட்டத்துல, ராமாவரத்துல மாந்தோட்டத்துல, மாந்தோப்புல ஒரு ஷூட்டிங்காக என்டிஆர் வந்திருக்காரு. வந்த இடத்துல எம்ஜிஆர் பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்ப எம்ஜிஆர் என்டிஆர் கூட ஷூட்டிங் போறார். எம்ஜிஆர் என்டிஆர் கேக் போகும்போது பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டே இருக்காரு. கேக் முடிஞ்ச உடனே என்டிஆர் ஓடி வராரு. எம்ஜிஆர் அவரும் பேசுறாங்க. திருப்பி கேக்குக்கு கூப்பிடுறாங்க, திருப்பி வர்றாரு, பேசுறாங்க. அந்த சந்திப்பு, அந்த ஒரு விவாதம் இருக்கிறதே, ஆந்திர அரசியலில் தெலுங்கு தேசம் கட்சி உருவாவதற்கு அன்றைய நாள் தான் காரணம். அன்றைய நாள் தான் காரணம். அது யாருக்கும் தெரியாது.
ஆந்திர அரசியலில் தெலுங்கு தேசம் கட்சியை உருவாக்கி தெலுங்கு தேசம் என்று பெயரிட்டு என்டிஆருக்கு குருவாக விளங்கி என்டிஆர் கட்சி ஆரம்பிக்க செய்து என்டிஆரை ஜெயிக்க வைத்தார் எம்ஜிஆர். இதை என்டிஆர் கடைசி வரைக்கும் சொன்னாரு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. கேரளாவுல பிரேம் நசீரை கூடுறாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டத்தில் ஒரு விருந்து வைக்கிறாரு. ஒவ்வொரு விருந்திலும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. பிரேம் நசீர் அவர் மனைவி குழந்தையோட வராரு, பேசுறாங்க. எம்ஜிஆர் சொல்றாரு, கேரளாவுல அங்க என்டிஆர் ஆரம்பிக்கிற மாதிரி நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றேன் நாங்க. ஆனா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பிரேம் நசீர் அவர் மனைவியும், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கிடையாது, நீங்க சினிமாக்காரர் மட்டுமல்ல, நீங்க ஜாம்பவான், அந்த தகுதியெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது என்று அவர்கள் ஒப்புக்கொண்டு சென்று விட்டார்கள். ஆந்திராவுல ராஜ்குமார கூப்பிடுறாரு. ராஜ்குமார் மனைவி குழந்தையோட வர்றாரு. இன்னைக்கு இருக்கிறாரே டாப் ஸ்டார் யாரு, சிவராஜ் ராஜ்குமாரா? அப்ப பையன் வர்றாரு. இப்ப எம்ஜிஆர் தான் என்னத்தை சொல்றார் விருந்து வச்சுட்டு, நீங்க கர்நாடகாவில கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ செய்யறேன், நான் என்டிஆருக்கு அப்படித்தான் பண்ணிருக்கேன்னு. அவங்களும் சொல்லிட்டாங்க, ஐயா உங்க அளவுக்கு எங்களை எடை போடாதீங்க, கேமரா முன்னாடி நீங்க நிப்பீங்க, நாங்களும் நிப்போம், கேமராவுக்கு பின்னாடி எப்படி வாழணும்னு உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு அந்த தகுதியெல்லாம் கிடையாது. இப்ப எம்ஜிஆர் பதிவிடுகிறார், எம்ஜிஆர் பதிவிடுகிறார். நான் ஏன் தெரியுமா சொன்னேன், சவுத் இந்தியாவுல நாலு ஸ்டேட்லயும் நம்ம நாலு பேரு அந்த அரசியலை புடிச்சுக்கிட்டா இந்திய அரசியல் தெற்கை எதிர்பார்க்காமல் எதுவுமே செய்ய முடியாது என்று அரசியல் வியூகத்தை வகுத்த ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்கரவர்த்தி யார்? யார் சாணக்கியே? யார் சாணக்கிய அரசியலில்? யாரு? அரசியல் வியூகத்தை அன்றே எப்படி அமைத்திருக்கிறார். இதை விட ஒரு மனிதன் சொல்றாரு, நம்ம நாலு பேரும் நாலு ஸ்டேட்டை புடிச்சுக்கிட்டா இந்திய அரசியல் வடக்கு தெற்கை நோக்கித்தான் செயல்படும். இதை வைத்துக் கொண்டு நாம் நாலு ஸ்டேட்லயும் நம்ம மக்களுக்கு என்ன வேண்டுமானாலும் சாதிக்கலாம் சொல்றார். இதை விட சிறந்த சமூக அக்கறைக்கு என்ன சார் வேணும்? அந்த மனிதாபிமானி, இந்த சமூக அக்கறை. இவர் சொன்னார்ல, கிருஷ்ணா நதி உள்ள வந்ததுன்னு, தெலுங்கு கங்கா திட்டம் எம்ஜிஆர் தூண்டுதலின் பேரில் என்டிஆர் சொல்றாரு, அது இங்க சரிதான் நான் வச்சிடுறேன், இதை எப்படி பண்றது? எம்ஜிஆர் சொல்றாரு, இந்திரா காந்தி அம்மையாரை வைத்து திறக்க செய்வோம், இதுக்கு தெலுங்கு கங்கா திட்டம் என்று பெயர் வைப்போம். இவர் சொன்னதெல்லாம் என்டிஆர் செய்தாரு. உடனே எம்ஜிஆர் மத்திக்கு தொலைபேசியில் அழைக்கிறார். எம்ஜிஆர் உடைய செக்ரட்டரி பார்த்தசாரதியா அவர் பேசுறார். இந்திரா காந்தியிடம் எம்ஜிஆர் திட்டத்தை சொல்கிறார். தெலுங்கு கங்கா திட்டம் என்று ஒரு வாரத்தில் செயல்படும், தயவு செய்து நீங்கள் தான் திறந்து வைக்க வேண்டும். உடனே செயல்படுத்துறாரு. கிருஷ்ணா நதி சென்னைக்குள் பாய்கிறது. அந்த கிருஷ்ண நதியை இந்த ராமன் தான் கொண்டு வர முடியும்.
அதை விட முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் அமரராகிறார். என்டிஆர் போய் பேட்டியாளர்கள் கேட்கிறாங்க, எம்ஜிஆர் தமிழகத்தின் முதலமைச்சர் எம்ஜிஆர் இப்படி அமரராகி விட்டாரே, இதை பற்றி உங்க கருத்து என்னன்னு என்டிஆர் கேட்கிறாங்க. அப்ப என்டிஆர் சொல்கிறார், என்னங்க இது, அவர் ஒரு தெய்வம், நான் ஒரு மனிதன். ஒரு மனிதனை பற்றி என்னிடம் இந்த மனிதனிடம் கேளுங்கள், நான் பதில் தருகிறேன். ஒரு தெய்வத்தை பற்றி இந்த மனிதனிடம் கேட்டால் நான் என்ன பதில் தருவது என்று ஆந்திர தெய்வம் கூறுகிறது. இப்படியெல்லாம் உலகில் வரலாறுகள் நிறைய உண்டு, உலகில் சகாப்தங்கள் நிறைய உண்டு. ஆனால் எம்ஜிஆர் சாதித்த வரலாறு, எம்ஜிஆர் சாதித்த சகாப்தம், இது ஒன்றொன்றும் எம்ஜிஆருக்கு முன் பிறந்தவர்களும் சரி, எம்ஜிஆருக்கு பின் பிறந்தவர்களும் சரி, எம்ஜிஆரை போல் அதற்கு நிகராக ஒரு வரலாற்றை எம்ஜிஆர் சாதித்த வரலாறு, எம்ஜிஆர் சாதித்த சகாப்தம், இது ஒன்றொன்றும் எம்ஜிஆருக்கு முன் பிறந்தவர்களும் சரி, எம்ஜிஆருக்கு பின் பிறந்தவர்களும் சரி, எம்ஜிஆரை போல் அதற்கு நிகராக ஒரு வரலாற்றை என்ன தலைவா அனுப்பிச்சிட்டியா? ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சா? வந்துருச்சு, வந்துருச்சு. ஆக எம்ஜிஆரை போல் மிகச் சிறந்த வரலாற்றை, மிகச் சிறந்த சகாப்தத்தை இந்த உலகில் எம்ஜிஆர் வந்துருச்சு. முன் பிறந்த பின் பிறந்த எந்த தலைவரும் இவருக்கு நிகராக வரலாறு படைக்கவில்லை, இவருக்கு நிகராக சகாப்தம் படைக்கவில்லை. அது இனியும் நடக்காது. அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஒரே ஒரு வாய்ப்பு. மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் தலைவர். அவர் என்ன நினைச்சாருன்னா, நமக்கு பிறகு ஒருத்தன் வருவான், இல்ல நம்ம உருவாக்குவோம், அதற்கு எவனுக்காவது ஒருத்தனை தகுதியை கொடுத்து நம்மள மாதிரியே ஒருத்தனை கொண்டு வந்து தமிழ்நாட்டை நல்வழிப்படுத்துவோம் என்று எம்ஜிஆர் நினைத்தார். நடக்கவே இல்லை. இப்ப எம்ஜிஆருக்கு புது திட்டம், இனி நம்மளே பிறந்து, இனி நாமளே உருவெடுத்து, நாமளே இவர்களை வழி நடத்தினால் ஒழிய தமிழ்நாடு உய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்ற திட்டத்தோடு அந்த கல்கி அவதாரம் வந்துவிட்டது. அது ஒரு பக்கம், தீர்ப்பு வந்து விட்டது சொல்லிவிடுகிறேன். மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் மனிதாபிமானமே. எம்ஜிஆர் புகழுக்கு இந்த மனிதாபிமானம் காரணம். மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு சமூக அக்கறையே. எம்ஜிஆரின் புகழுக்கு, மங்கா புகழுக்கு இந்த சமூக அக்கறை. இது நல்லாவா இருக்கு?
மனிதாபிமானம் என்கின்ற ஒரு சொல்லும் புகழ் வருவதற்கு இந்த ரெண்டுக்கும் புகழ் சேர்த்துக் கொண்டிருப்பவர் எம்ஜிஆர் என்று தீர்ப்பு கூறி.
வணக்கம் கூறி விடை பெறுபவர் ஆதவன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. நூறு ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் தலைவர்களில் இவரும் ஒருவர்.
நெஞ்சிருக்கும் வரைக்கும் நினைவிருக்கும் நினைவிரு.
நெஞ்சிருக்கும் வரைக்கும் மக்கள் திலகத்தின் நினைவிருக்கும்.